வணக்கம். என் குருநாதர் திருவடிகள் சரணம். E T D மக்களுக்கும் நன்றி நன்றி சொல்லணும். ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் நூறுக்கு மேலே போயிட்டுருக்கு இல்லையா, அதுக்காக என் சொந்தங்கள் நிறையா பெருகிட்டே போகிறாங்க. அப்புறம் நான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளுங்க, எனக்கு சந்தோஷமான நாள். மருதமலை போயிட்டு வந்தோம், காந்தாரா சினிமாவுக்கு போயிட்டு வந்தோம். எல்லாமே பாருங்கள் ஒரு சாமியோட கனெக்ட் ஆகி வந்துச்சு. அதனால் சொல்கிறேன், இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். நான் வேண்டியதாக கடவுள் கொடுக்குறாரு, எனக்கு தேவையானதும் கடவுள் கொடுக்குறாரு. அந்த மாதிரி எனக்கு இன்றைக்கி தேவையானதும் என் கணவரால் எனக்கு கிடச்சிது, அவருக்கு நன்றி. என்னன்னு கேட்குறீங்களா? புது பெட்டு வாங்கி கொடுத்தாரு அவர், அவருக்கு நன்றி. ஏன்னா அவர் கடவுள் தான் அவர் மனசில் புகுந்து வாங்க என் குழந்தைங்க மூலமாக சொல்லி வாங்க வச்சுருக்காங்க. அதனால் எனக்கு நல்லா தூக்கம் பத்தலை. தூக்கம் நல்லா வரணுன்னா அப்போ நான் சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கப்ப கடவுள் வந்து தூ நல்லா தூங்குமா, உனக்கு ரெஸ்ட் வேணும் அப்படிங்கிறப்ப என் நான் பழைய பெட்டு எனக்கு ஒத்து வரல. இது நான் ஏன் சொல்ல வரேன் தெரியுங்களா? கடவுள் வந்து நம்ம ஒரு கிரியா யோகான்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது குடும்பத்தில் இருக்கிறவங்களும் கடவுளை அடைய முடியுமா, தியானம் பண்ண முடியுமா, இல்லை கடவுள் நம்மக்கிட்ட காது கொடுத்து பே கேட்குறாரா, தேவைகளை பூர்த்தி செய்கிறாரா அப்படிங்கிறக்கு என்னோடய வாழ்க்கையை ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு எடுத்துக்காட்டாக கடவுள் கொண்டு போயிட்டுருக்காரு. நான் வந்து ஒரு சாட்சி, அவ்வளோதான். கடவுளுக்கு கடவுள் இருக்கார், அவர்கிட்ட இப்படி இப்படி கேளுங்க, மனசை பக்குவப்படுத்திக்கோங்க அப்படிங்கிறதுக்கு சாட்சி மாதிரி தோணுது. ஆனால் நான் போட வந்தது சுகரு, உங்களால் தன்னம்பிக்கை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். ஆனால் இதில் என்னென்னா அதுவுமே கடவுள் தான் செய்கிறாருங்கிறக்கா மன மனசு சம்மந்தமாக பேசுகிறப்ப மனசை மட்டும் பேச முடியல. ஏன்னா மனசு ஆத்மாவோட சம்மந்தப்பட்டிருக்கு, ஆத்மா கடவுளோட சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ வந்து இது ஏ ஏறக்குறைய இந்த பத்து எபிசோடுமே கடவுளோட தொடர்புலையே போகுது. நான் இதை எதிர்பார்க்கலை, அது என்னவோ அது கடவுளோடையே போ இணைஞ்சு இந்த சேனல் போகுது. நம்மளோட இறை சக்தி கூடவே இருக்குங்கிறதுக்கு நான் ஒரு சாட்சியாக இருக்கலாம் உங்களுக்கு. ஏன் தெரியுங்களா? நான் மூணு தடவை செத்து பொழைச்சேன் செத்து பொழைச்சேன்னு சொல்லுவேன் இல்லையா? ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு அற்புதம் நடந்திருக்கு. அது வெளியில் சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க. ஆனால் வெளிநாட்டில் ஒரு லேடிக்கு நடந்திருக்கு, அது சொன்னால் எல்லோரும் நம்புகிறாங்க. ஆனால் நம்ம ஊரில் இந்த அம்மா சொன்னால் நம்ப மாட்டாங்க, நான் சொன்னால் நம்ப மாட்டேங்க.
அது எல்லாத்துக்கும் இயல்பான ஒன்று தான். அது நான் எல்லாரும் நான் என்னை என் கூட பே நேரடியாக பேசுகிறவங்க சில பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், எனக்கு இப்படி இப்படி டிவைன் பவர் இப்படி இப்படி வருது கிடச்சிருக்கு, அதனால தான் நான் நல்லாயிட்டு வரேன், அது வழிகாட்டுது அப்படின்னு. ஆனால் அதை வந்து நான் என்னைய நான் டிசிப்ளினாக மாற்றிக்காத வரைக்கும் அது வரவே இல்லை என்கிட்ட. அந்த இறை சக்தி என்கிட்ட வந்து இருந்தது, என்னை பாதுகாத்துது, ஆனால் எனக்கு உதவி பண்ணலை. அதாவது உதவி பண்ணலைன்னா நான் கேட்குறதெல்லாம் அது கொடுக்காது, அது வந்து ஏன் என்னோடய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கும் அந்த இறை சக்தி. அதுக்கு தகுந்த மாதிரி நாள் இன்னைக்கு நாள். அதை நான் வந்து பல தடவை உணர்ந்திருந்தாலும் இன்றைக்கும் நான் உணர்ந்தேன். ஓ, நம்மளுக்கு வந்து எனக்கு ஏங்க நான் இன்றைக்கி என்னோடய நிலமை என்ன, இதுதான் என் நிலமை. நான் வந்து திடீர்னு போகிறேன், போய் ஒரு அஞ்சு கோடிக்கு இந்த பில்டிங்க்கு நான் ஒரு அதிபதி ஆயிடணும்னு நான் ஆசைப்பட்டேன்னா அது நடக்கணும்னா முடியுமா? முடியவே முடியாது. கா முடியும் எப்போனா அதுக்கு தகுதியை நான் வளர்த்துக்கிட்டு இறைகிட்ட கேட்டேன்னா அந்த கிளியர் பண்ணி எனக்கு அது தேவையாக இருந்தால் அந்த மாதிரி கொடுக்கும். அதுதான் மனசு வந்து அதுதான். நிறைய பேருக்கு என்னென்னா நிறைய ஆசைப்படுறோம், அதெல்லாம் நடக்கலைன்னொன்னே மனசில் ஒரு வருத்தம் ஆகுது, அந்த வருத்தம் நோயை கொண்டு வருது. புரியுதுங்களா? இப்போ நான் இந்த வீடியோ போடுறதோட நோக்கம் இதுதான். நம்மளுக்கு வந்து ஒரு ஆசை, அது வந்து நம்ம வேண்டுறோம் கடவுள்கிட்ட, அது நடக்கிறதில்ல. சம்மந்தப்பட்டவங்க சுற்றி இருக்கவங்ககிட்ட சண்டை பிடிக்கிறோம். அது என்ன ஆகுதுன்னா அது நம்ம மனக்கவலையை தூண்டி விட்டு பல உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த உறுப்புக்களெல்லாம் பாதித்து நம்மளை வந்து நோயாளியாக ஆக்கிடுது. இன்னொரு இது என்னென்னா நம்ம சொல்கிறத தான் எல்லாரும் கேட்கணுன்னு நம்ம நினைக்கிறோம். அது அதுவும் தப்பு தானே? நீங்களே சொல்லுங்கள். இப்போ நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னா அந்த எட்டு கோடி பேரும் எனக்கு வீடியோவை பார்க்கணுன்னு நான் ஆசைப்படலாம். ஆனால் அவங்களுக்கு இந்த டாபிக் தேவையா? கிடையவே கிடையாது. அவங்களுக்கு இந்த டாபிக் தேவையே இல்லை. அப்படி இருக்கிறப்ப எப்படி எட்டு கோடி பேரும் என்னோடய வீடியோவை சும்மா உட்காந்துட்டு அவங்க வேலையை போக்கிட்டு பார்ப்பாங்க? இப்போ என் மேலே இந்து என்னமோ சொல்லுது, அது நம்மளுக்கு உதவியாக இருக்குமான்ட்டு சில பேர் வந்து என் மேலே இறக்கப்பட்டு இந்த வீடியோ பார்ப்பீங்க. சில பேர் வந்து ஆமாம் இதில் நம்மளுக்கும் நம்ம வாழ்க்கையோட ரிலேட் ஆகுது அப்படின்னு பார்ப்பீங்க. சில பேர் உங்களை அறிமுகப்படுத்தி விட்ருப்பாங்க இந்த வீடியோவுக்கு. அப்படி நீங்கள் உள்ளே வந்து பார்த்துட்ருப்பீங்க. போர் அடிக்காமல் நான் ஜாலியாக பேசுகிறது உங்களுக்கு ஒரு வேளை பிடிச்சி பார்ப்பீங்க. ஆனால் இதில் வந்து நான் சொல்கிற கருத்துக்கள் ஒ ஒவ்வொரு இது அநேகமாக இது நாளாக அடுத்த வீடியோ வந்து முப்பதாவது வீடியோன்னு நினைக்கிறேன். அந்த நோய்க்காக நான் போடுறது. ஆனால் நோயை பற்றி அதிகமாக பேசக்கூடாது, நம்மளுக்கு என்ன தேவையோ அதை பேசணும். நான் ஆரோக்கியமாக இருக்கேன் இப்போ, அப்போ நான் ஆரோக்கியத்தை பற்றி மட்டும்தான் இனிமேல் பேசுவேன்.
நான் அப்போ நம்மளுக்கு ஆரோக்கியம் வேணும். அப்போ ஆரோக்கியத்தை பற்றி நம்ம நினைக்கணும். அவ அந்த முப்பதாவது வீடியோ ஆரோக்கியத்தை பற்றி நம்ம போட்டுட்ருக்கோம். முப்பது வீடியோலையும் நோயிலிருந்து அந்த வார்த்தைகளை விட்டு குறைச்சி எல்லாம் பண்ணி நான் இப்போ நல்லா வந்து கோயிலுக்கு போகிறேன், சினிமாவுக்கு போகிறேன், பண்டிகை கொண்டாடுறேன், புது ட்ரெஸ் போட்டுக்கிறேன், புதுசான பொருளுங்க எனக்கு கிடைக்கிது. இத்தனையும் நான் வந்து இந்த கிடைக்கிது எல்லாமே. இது எல்லாமே ஒரு சக்தி எனக்கு வந்து உதவி பண்ணிகிட்டே இருக்குது. அந்த அதை நான் உணர்றேன். அது என் மனசளவில் ஒரு உணர்றேன். அது உணர்றதுக்கு நான் என்ன டிசிப்ளினாக மாற்றிக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டுருக்கேன். இன்னும் முழுசாக மாற்றுற நான் சாகிற வரைக்கும் மாற்றிட்டுருக்கணும். அப்போ அடுத்த ஜென்மத்துலேயும் அது தொடரும்னு ஒரு வேளை தொடரலாம். இப்போ என்னென்னா உங்களையும் நான் அதை தான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒன்று வேணும்னா அதை நீங்கள் அடையணும் அப்படின்னா, இப்போ ஒன்றுமே இல்லை, ஒரு வேலை வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த வேலை வேணும்னா அதுக்கு தகுதியாக நீங்கள் வளர்த்துக்கணும். அப்புறம் நீங்கள் அதுக்கு தகுந்த ஆசைகளை நீங்கள் ஆசைப்பட்டுட்டீங்க, அதுக்கான தகுதிகளை வளர்த்துக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அதுக்கான முயற்சியும் தேடலும் இருக்கும். அப்போ தெய்வம் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணும். ஆ இது கரெக்டான தகுதியை வளர்த்துட்டு இந்த பிள்ளை ஆசைப்படுது, என் நான் தான் பிள்ளை ஆசைப்படுது, அப்போ நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நினைக்கணும். அப்போ தெய்வம் வந்து நம்மளுக்கு அது இதுன்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளையும் அவங்களையும் பிரிக்கவே முடியாது. ரெண்டு பேரும் ஒன்று தான். அந்த இறை சக்தியும் நம்மளும் ஒன்று. நம்மளுக்குள்ளே இறை சக்தி இருக்கிறத உணர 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 அது நம் நம்மளும் அதுவும் ஒன்றாயிடுவோம். அதை தான் நிறைய பேர் நானே கடவுள்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, நானே கடவுள் ஆகிறதுக்கு நிறைய முயற்சியும் பயிற்சியும் விடாமுயற்சியும் வேணும். அப்போ கடவுள்னு சொல்லிக்கலாம். அவங்க அவங்களால முடியும் அத்தனையும். அது நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். அவங்களால சொல்லப்போனால் இந்த கிளைமேட்டையே மாற்ற முடியும். இசை ஞானிகளால் கூட நிறைய பேரால் முடிஞ்சிருக்கு, நிரூபித்து காட்டியிருக்காங்க. ஒரு சில ராகங்களை பாடுறப்ப மழை வந்திருக்குது, மழை நிற்கணுன்னா ஒரு ராகங்களை பாடியிருக்காங்க. அப்போ நான் இந்த ஐம்பது வருஷம் என்னோடய வாழ்க்கை சுழற்சியில் வந்து நான் பார்த்துருக்குறேன். அதாவது பார்த்துருக்கேன்னா நேரடியாக பார்த்ததில்ல, அவங்க நிரூபிச்சுட்டு போனதை வரலாறை நான் படிச்சிருக்கேன். அப்படி இருக்கிறப்ப நம்ம ஒரு சாமானிய ஆள். அதான் கிரியா யோகா வந்து அதுதான் பாபாஜியை கும்பிட்றவங்க நிறைய பேர்த்துக்கு இந்த கிரியா யோகா பற்றி தெரியும். நான் வந்து அதை இப்போ நான் முழு மனசாக நம்புகிறேன். என்னென்னா வே வீட்டுலேயும் நம்ம பொறுப்போடு இருக்கணும், அப்போ சாமியோட இதுலேயும் நம்ம பொறுப்போடு நடந்துக்கணும். அப்படி ஒரு டிசிப்ளினை நம்ம ரெண்டுத்தையும் சமமாக பழகிட்டே வந்தோம்னா அப்போ வந்து நம்மளுக்கு அந்த கிரியா யோகம் செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கான பயிற்சி தர நிறையா மையங்கள் இருக்குது. நீங்கள் இம்மீடியட்டாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் நேரடியாக பயிற்சி எடுத்து நீங்கள் அந்த நல்ல ஒரு ச இதில் போய் அது வெளியே வெளிப்படுத்த மாட்டாங்க. நம்ம பெரிய லெஜண்ட்டு. நான் ஏன் நான் ஒரு சாமானிய ஆள், அதனால் நான் அவங்க லெஜண்ட்டோட வார்த்தை மூத்த குடிமகள் புரிஞ்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு டிவைன் பவரோடு இருக்கிறதுனால மட்டும்தான் அவங்களால அந்த பதவியில் இப்போ உட்காந்து சிறப்பாக செயல்பட முடியுது. மூத்த குடிமகள், அது உங்களுக்கு புரியணும். இது ஏன்னா தெய்வ சக்தியை வந்து எல்லோரும் தப்பாக பயன்படுத்தி அதை நெகட்டிவ் எனர்ஜியாக கொண்டு போயிடுவாங்க. அதனால தான் நிறைய சில விஷயங்களை வந்து மறைமுகமாக வச்சுருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு சிறிய மூளை, இப்போ என்ன சொல்கிறது, இந்த வீட்டில் இருக்கிற பல்லி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதோட மூளையை விட சின்ன மூளை, ஒரு எறும்போட மூளையை விட சின்ன மூளை எனக்கு. அப்போ நான் இவ்வளோ தானே சொல்ல முடியும், இதுக்கு மேலே நான் எப்படி சொல்ல முடியும்? அப்போ உங்களுக்கு என்ன மூளையை ஆண்டவன் கொடுத்துருக்கான்னு நீங்கள் தேடுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை அதை விட கொஞ்சம் பெரிய மூளையாக கடவுள் கொடுத்து அதுக்கான அறிவையும் கொடுத்துருப்பாரு. அப்போ நீங்கள் உங்களை நீங்களே அறியும் பொழுது அது தெரியும், தென்படும். இப்போ நான் வந்து என்ன இந்த அம்மா சுகருக்குன்னு பேசிட்டு இதெல்லாம் சொல்லுதுன்னு நினைக்காதீங்க. உடல் வந்து அவ்வளோ ஒரு மெக்கானிசத்தை வச்சுருக்குது உள்ளுக்குள்ளார, அவ்வளோ மெக்கானிசம் இயங்குது. இப்போ இந்த கண் வாய் உங்ககிட்ட பேசுறதுக்கு அவ்வளோ ஒரு வேலை வந்து க உள்ள கடவுள் வந்து வச்சிருக்கிறாரு. அப்போ வந்து அது ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன போஷாக்கு வேணும், என்னென்ன இது வேணும்னு அவங்களே வச்சுருக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க வெ வச்சிருக்கிற அந்த சமயத்தில் நம்ம அதை உணரணும். நம்ம அதை வந்து சுயநலமாக பயன்படுத்தி அதை தப்பான வழியில் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடாது, கரெக்டான வழியில் பயன்படுத்தணும். இந்த மெக்கானிசம் எல்லாம் இயங்குறதுக்கு ஒரு தெய்வ சக்தி தேவைப்படுது. அந்த தெய்வ சக் மெக்கானிசத்தை இயக்கிறதே தெய்வ சக்தி தான். அப்படி இருக்கிறப்ப அந்த சக்தியை நீங்கள் உணர்ந்து அதை வளப்படுத்துறது மூலம் மட்டும்தான் நான் மனசை நலமாக்க முடியும். அதை அப்போ தான் மனநலமை நம்ம காத்துக்க முடியும். இன்றைக்கி மெசேஜ் இதுதான். நாளைக்கு உங்களுக்கு வந்து இந்த முப்பது நாள் என்னென்ன நான் உங்களுக்கு சொல்லியிருக்கணும் அது எல்லாமே ஒரு எசன்ஸாக உங்களுக்கு அந்த பாயிண்டெல்லாம் நான் சொல்கிறேன். நான் வந்து சாதாரணமாக ஏதோ பேசுகிறேன், வீடியோ போடுறேன்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க. அந்த அப்படி கிடையாது. ஒவ்வொரு பா ஒவ்வொரு மெசேஜில் ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு ஒரு மெசேஜு உங்களுக்காக நான் வச்சுருக்கேன். அதை நீங்கள் வந்து அது நான் ஒரு கடுகளவு வச்சுருக்கேன். அதை நீங்கள் மலையளவு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன். அது தேவையில்லாத மக்கள் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்க்கலாம், எனக்காக பார்க்கலாம், இந்துவை எனக்கு தெரியும், இந்துவை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆனால் இது தேவைப்படுற பல்லாயிரம் பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது எனக்கு இது வந்து என்னவோ தெரில, இதில் சொல்லவே தோண மாட்டேங்குது, மறந்துடுவேன். ஆனால் இது வந்து பல பேர்த்துக்கு உபயோகமாக இருக்கும்.
அந்த இறை சக்தியோட தொடர்போடு வருது இது இந்த சேனலு. அதனால் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் என்னோடய தோல்வி வந்து உங் பல பேர்த்துக்கு அது ஒரு பாடமாக அமையலாம் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் வெற்றி வெற்றியாளராக மாறிட்டுருக்கேன். எப் என்னோடய டிசிப்ளின்னால் மாற்றி எனக்கு இறை சக்தி உதவி பண்ணி எனக்கு நிறையா அற்புதங்கள் நடக்குது. அதனால் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் எயிட்டி பர்சன்ட் பேர் என்னோடய சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்க்குறீங்களாம் அப்படின்னு யூடியூப் வந்து எனக்கு சொல்லுது. அப்போ கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க. தேவைப்படலை உங்களுக்கு, ஆனால் தேவைப்படுறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். என் குருநாதர் திருவடிகள் சரணம். ETD சொந்தங்களுக்கு நன்றி.